விநாயகர் சதுர்த்தியின் போது பெரிய சிலைகளை நிறுவி பொது இடங்களில் கொண்டாடும் வழக்கம் இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் தொடங்கப்பட்டது. வரலாற்று ரீதியாக விநாயகர் சதுர்த்தி ஒரு குடும்ப விழாவாகவே இருந்து வந்தது. ஆனால் இந்தியாவின் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மக்கள் ஒன்று கூடுவதற்கான சுதந்திரம் தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் இந்திய விடுதலை போராட்டத் தலைவரான பாலகங்காதர திலகர் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒரு பொது நிகழ்வாக மாற்றினார். பிரிட்டிஷ் ஆட்சியின் கட்டுப்பாடுகளை மீறி மக்களை ஒன்று திரட்டவும், தேசிய உணர்வை வளர்க்கவும், சமூக ஒற்றுமையை உருவாக்கவும் இந்த விழா ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டது. பாலகங்காதர திலகரின் நண்பரான பௌசாஹேப் லக்ஷ்மண் ஜாவலே முதல் சர்வஜனிக் பொது விநாயகர் சிலையை நிறுவி பொதுமக்களின் பங்கேற்புடன் கொண்டாட்டங்களை தொடங்கினார். திலகர் தனது கேசரி பத்திரிகையில் இந்த பொது விழாவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்.